Vellore மாவட்டத்தில் கோடை காலங்களில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் குடிநீர் குறித்த ஆலோசனைக் கூட்டம் வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் நேற்று நடந்தது. கலெக்டர் சுப்புலட்சுமி முன்னிலை வகித்தார். வேலூர் மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அரசு செயலாளருமான லட்சுமி பிரியா தலைமை தாங்கி வேலூர் மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் ஊராட்சி பகுதிகளில் நாள்தோறும் வழங்கப்படும் குடிநீர் குறித்தும், குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பில் வழங்கப்படும் குடிநீர் அளவு மற்றும் இதர பகுதிகளில் உள்ளாட்சி அமைப்புகளின் நீர் ஆதாரங்களின் மூலம் வழங்கப்படும் குடிநீர் அளவு பற்றியும் கேட்டறிந்தார். பின்னர் அவர் பேசியதாவது: கோடை காலங்களில் பொதுமக்களுக்கு சீரான குடிநீர் விநியோகத்தை அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து உறுதி செய்ய வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளை சுத்தமாக முறையாக பராமரிக்க வேண்டும். பொதுமக்களுக்கு நாள்தோறும் வழங்கப்படும் குடிநீர் தரத்தினை சுகாதாரத்துறை அலுவலர்கள், குறிப்பாக மாநகராட்சி பகுதிகளில் சுகாதார ஆய்வாளர்கள் முறையாக அவ்வப்போது பரிசோதனை செய்ய வேண்டும். மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் ஊரக பகுதிகளில் பயன்பாடற்று கிடக்கும் ஆழ்துளை கிணறுகளை மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்புகளாக மாற்ற வேண்டும். பொதுமக்கள் அதிகமாக கூடும் பஸ் நிலையங்கள், வழிபாட்டு தலங்கள் போன்ற முக்கியமான இடங்களில் குடிநீர் தொட்டிகள் அமைக்க வேண்டும். ஊரக பகுதிகளில் சொந்த நீராதாரங்களில் ஐம்பது சதவீதத்திற்கு குறைவாக உள்ள இடங்களுக்கு மாற்று நீர் ஆதாரங்களை கண்டறிய வேண்டும். பதினைந்தாவது மத்திய நிதிக்குழு மற்றும் பொது நிதியில் நடைபெற்று வரும் குடிநீர் பணிகளை விரைந்து முடிக்கவும், ஊரக பகுதிகளில் உள்ள நீர்நிலைகளை தூர்வாரி மழைக்காலங்களில் வரும் தண்ணீரை சேகரித்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கோடை காலங்களில் ஏற்படும் மின் பிரச்சனைகளுக்கு உடனுக்குடன் தீர்வு காண வேண்டும். வனப்பகுதிகளில் ஏற்படும் தீ விபத்தை தடுக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும், விலங்குகளுக்கு தேவையான குடிநீர் தண்ணீர் தொட்டிகளின் மூலம் வழங்கவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். தொடர்ந்து பிளஸ் டூ படிக்கும் அனைத்து மாணவ மாணவிகளும் உயர்கல்வி பயில அவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரசின் சார்பில் நடத்தப்பட உள்ள கல்லூரி கனவு திட்டம் குறித்தும், மாவட்டத்தில் பிளஸ் டூ பொதுத் தேர்வு எழுதிய அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி பயில்வதை உறுதி செய்யும் வகையில் நிகழ்ச்சிகளை மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். கூட்டத்தில் வேலூர் மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி, ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் ஆர்த்தி, மாநகராட்சி ஆணையாளர் ஜானகி, சிறப்பு மாவட்ட வருவாய் அலுவலர்கள் ராஜ்குமார், முத்து ராமலிங்கம், மகளிர் திட்ட இயக்குநர் நாகராஜன், கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் திருகுண ஐயப்பதுரை, குடிநீர் வடிகால் வாரியம், சுகாதாரத்துறை, வருவாய்த்துறை, வனத்துறை, மின்துறை, நெடுஞ்சாலைத்துறை, பள்ளி கல்வித்துறை, திறன் மேம்பாடு மற்றும் பயிற்சித்துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.